நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். வாழ்க்கையில் உனக்கு மிகுதியாக கிடைத்த அனைத்தையும் நினைத்து நன்றியுடன் இரு. எப்பொழுதும் உன்னை தாழ்வாக நினைக்காதே. தேவையான அனைத்தும் உனக்கு வழங்கப்பட்டுள்ளது என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். நான் யார், என்ன செய்ய முடியும் என்பதை எப்போதும் நினைவில் வை. உன் பிரச்சனைகள் மற்றும் கவலைகள் அனைத்தையும் விட நான் பெரியவன் என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். புதிய திருப்பங்கள் எந்த நேரத்திலும் ஏற்படலாம். பொறுமையை இழக்காதே, முயற்சியை கைவிடாதே என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே, ஏமாந்து போவாய். உனக்கு எப்பொழுதும் எல்லாமுமாக நான் இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன் என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். உன் வேண்டுதல்களுக்கான உடனடி பதில் கிடைக்காவிட்டாலும் என்னை நம்புவதை மட்டும் நிறுத்தாதே என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். யாரிடமும் அன்புக்கு ஏங்கி அலையாதே. என் அன்பு முழுவதும் உனக்கு மட்டுமே. நான் இருக்க வேறு என்ன வேண்டும் உனக்கு என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். என் கோவிலுக்கு உன்னை நான் தானே அழைக்கிறேன். தைரியமாக வா. உனக்காக எப்போதுமே நான் காத்திருக்கிறேன் என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். நான் உறுதியளிக்கிறேன். நான் எப்பொழுதும் உன்னை சிரிப்புடன் வைத்திருப்பேன். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அழகாகவும் மாற்றுவேன் என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். என் மீது கடுகு அளவு நம்பிக்கை வைத்தால் போதும். உன் மலையளவு பிரச்சனைகளை தவறாமல் உடைப்பேன் நான் என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். உன்னை பற்றி யாராவது தவறாக பேசினால் வருந்தாதே. உன் உண்மையான பலத்தையும் மதிப்பையும் என்னை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. நீ நிம்மதியாக இரு என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். வாழ்க்கை பாதையில் எப்பொழுதும் தனியாக நடக்க பழகிக்கொள். உன்னுடன் வருபவர்கள் எல்லாம் உன் தற்காலிக துணையே. உன் இதயத்திலும் புத்தியிலும் என்னை மட்டும் துணையாக நினை. தொடக்கமும் நானே, முடிவும் நானே என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். உன் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களின் மீது அழுத்தம் கொடுக்காதே. அது உன் ஆற்றலை வடிகட்டும் மற்றும் உன் மகிழ்ச்சியை திருடிவிடும். எல்லாவற்றையும் என் கைகளில் விட்டுவிடு. பொறுமையாக இரு. வாழ்க்கை ஓட்டத்துடன் அமைதியாக செல் என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். பாதையை பற்றிய பயம் கொள்ளாதே. உன் பயணத்தில் துணையாக வருவது நான் என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். என்ன பார்க்கிறாய்? நான் அனைவரையும் இப்படி சோதிப்பதில்லை. எவர் சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேனோ அவரை மட்டுமே சோதிப்பேன். என் சோதனைகள் எல்லாம் உன் சாதனைகளை பார்ப்பதற்காக மட்டுமே என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். உன் பயமும் பதட்டமும் உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லை என்பதற்கு ஆதாரம். உன் தைரியமும் நிதானமும் நீ என் மேல் வைத்துள்ள நம்பிக்கைக்கு ஆதாரம் என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். நீ கஷ்டத்தில் இருந்தாலும் பிறரை துன்பப்படுத்தாதே.
நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன் என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். அன்பு ஒரு மிகப்பெரிய சக்தி. என் அன்பு உன்னை வாழ வைக்கிறது. உன் அன்பு மற்றவரை வாழ வைக்க உதவட்டும் என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். நீ இழந்ததை நினைத்து கலங்காதே. ஒரு முடிவே எதற்கும் தொடக்கமாகிறது. நினைவில் கொள். நீ விரும்பினாலும் வெறுத்தாலும் கொடுக்க வேண்டியதை கொடுத்தே தீருவேன் என் மக்கா. நான் தான் கருப்பன் வந்திருக்கேன். கோபம் கொண்ட மனதிலும் கொதிக்கின்ற நீரிலும் காட்சிகள் தெளிவாகத் தெரிவதில்லை. ஆகையால் கோபத்தை விடுத்து சற்று பொறுமையாக முடிவெடு. பக்குவமே பிரச்சனைகளுக்கு தீர்வை தரும். ஒருவர் உனக்கு தீங்கு செய்ய நினைத்திருந்தாலும் நீ அவர்களுக்கு நல்லதே செய். அப்போது நீ இன்னும் என்னிடம் நெருக்கமாகிறாய். என் பக்தனை 7 கடலுக்கு அப்பாலும் சென்று காப்பேன் என் மக்கா.